செய்திகள் வாசிப்பவர் உங்கள் அன்பின் ரஞ்சிதம். கொல்கத்தாவில் பாலியல் வன்முறை செய்யப்பட்டு இளம் வைத்தியர் கொல்லப்பட்டுள்ளார். அவரின் தந்தை இழப்பீட்டை வாங்குவதற்கு மறுத்துள்ளார். அவர் சொன்ன வார்த்தைகள் நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. கடந்த 9ஆம் திகதி மேற்கு வங்காளம் கல்கத்தாவில் பாலியல் வன்முறை செய்யப்பட்டு கொல்லப்பட்டு வந்த பெண் வைத்தியர் பற்றிய செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் இந்த கொடூர செயலுக்கு பல எதிர்ப்புகள் எழுந்து வருகின்றன. இந்த விவகாரம் போலீசார் கையில் இருந்து சிபிஐ கைக்கு மாற்றப்பட்டு விசாரணை துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. உண்மையான குற்றவாளி சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் போலீஸ் கஸ்டடியில் வைக்கப்பட்டிருக்கின்றார். பிரேத பரிசோதனை அறிக்கை வெளிவந்த நிலையில் இங்கே கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது என்பது அறிய கிடக்கிறது. வைத்தியசாலைக்கு உள்ளேயும் வைத்தியசாலைக்கு வெளியேயும் பலருக்கு தொடர்பு இருக்கிறது என சந்தேகம் எழுந்துள்ளது. இது தொடர்பாக கொல்லப்பட்ட பெண்ணின் பெற்றோர் கல்கத்தா உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். பெண்ணின் தகப்பன் இழப்பீட்டை வாங்குவதற்கு மறுத்துள்ளார்.
ஒரு வேளை நான் இழப்பீட்டை வாங்கிட்டேன் அப்படின்னா அது என் பொண்ணை தான் காயப்படுத்தும். இழப்பீடெல்லாம் வேணாம், நீதி கிடைச்சா போதும்
என்றும் கூறியுள்ளார். பெண் வைத்தியர் கொல்லப்பட்ட நிலையில் நாடு முழுதும் போராட்டங்கள் எழுந்துள்ளன. நீதிக்காக என்னோடு நிற்கின்ற அத்தனை பேரும் என்னுடைய மகன்களும் மகள்களும் என்கின்றார் அத்தகப்பன். கொல்லப்பட்ட அப்பெண்ணுக்காக அம்மாநில தலைவர் மம்தா பானர்ஜி போராட்டங்கள் நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.